வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Bodhi Mind Reikiலேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயத்தை பற்றி இன்னைக்கு கற்றுக்கலாம். Pendulum ஹீலிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ பெண்டுலம்னா என்ன, அதை எப்படி பழக்கணும் அப்படிங்கிற பேசிக் விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கலாம். அடுத்த பதிவில் பெண்டுலம் வச்சு அப்புறம் மணி அட்ராக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை வச்சு ஹோப்னப்னம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். ஓகேயா, இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போறது வந்து பெண்டுலம்னா என்ன, அதோட வகைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நான் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு பெண்டுலம்னு இருக்குது அப்படின்னா அது எப்படிலாம் இருக்குதுன்னா, இப்போ என்கிட்ட நான் வந்து இந்த 4 வகையான பெண்டுலம்ஸ் நான் வச்சிருக்கேன். ஓகேயா, இப்போ இதுல முதல்ல இருக்குது இல்லையா குட்டியா, அது வந்து ப்ரெடிக்ஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். ரெண்டாவது இருக்கிறது வந்து கிரீன் லைட் எமிட் பண்ற பெண்டுலம். இதை ஜென்ரல் ஹீலிங்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. இதை வந்து நம்ம மணி அட்ராக்ட் பண்றதுக்கு ஸ்பெசிஃபிக்கா இந்த பெண்டுலம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேயா, மூணாவது இருக்கிறது வந்து 16 லைன்ஸ் இருக்கும் அதுல. இது வந்து ஆல்மோஸ்ட் நம்ம கோபுரத்தை ஒத்ததா இருக்கும். இதுவுமே வந்து ஹீலிங்ஸ்க்கு நம்ம சக்கரா ஹீலிங், அப்புறம் பாயிண்ட்ஸ் ஹீலிங், இதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உடன் பெண்டுலம் இருக்குது இல்லையா, இது வந்து இதுவுமே எல்லா டைப் ஆஃப் ஹீலிங், ப்ரிடிக்ஷன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா என்கிட்ட பிராஸும் உடன் மட்டும்தான் இருக்குது. நான் கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன். பொதுவாகவும் கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, நீங்க ஹீலிங்ஸ்க்கோ ப்ரிடிக்ஷனுக்கோ யூஸ் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நீங்க ப்ரிடிக்ஷன் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை வேற ஒருத்தவங்களுக்கோ ப்ரிடிக்ஷனோ இல்லை ஹீலிங்க்கு யூஸ் பண்ணாலும் என்ன செய்யும் அப்படின்னா, அதுல இருக்கிற உங்ககிட்ட இருக்கிற இல்லைன்னா யாருக்கு நீங்க ப்ரிடிக்ட் பண்றீங்களோ அவங்களோட நெகட்டிவ் சக்தியை அது ஈர்த்துக்கும் கிறிஸ்டல் பெண்டுலம்ஸ். ஸோ ஒவ்வொரு செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ப்ராப்பரா அதை கிளென்ஸ் பண்ணல அப்படின்னா அது உங்களுக்கு ப்ராப்பரான ரிசல்ட்டை தராது. நீங்க ப்ரிடிக்ட் பண்றது வந்து ப்ராப்பரா இருக்காது. அது தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் தான். அதனால தான் நான் இந்த மாதிரி பிராஸ் அண்ட் உடன் மட்டுமே ப்ரிஃபர் பண்ணுவேன். சரி, இப்போ என்ன மெட்டல் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம் இல்லையா. முதல்ல இப்ப இந்த பெண்டுலத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் குட்டி பெண்டுலம் இருக்குது இல்லையா, இதை பாருங்க. இந்த குட்டி பெண்டுலம் வந்து மேல நான் இது எல்லா பெண்டுலம்ஸுமே நான் வந்து பிளாக் கலர் பைன் போட்டு கட்டியிருக்கிறத நீங்க பாக்குறீங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிடைக்கிற பெண்டுலம்ல மோஸ்டா செயின் டைப்லலாம் வரும். பட் நீங்க வந்து அதை வந்து செயின் டைப்ல யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, செயின்ஸுமே வந்து செயின்ஸ்ல அயன் அந்த மாதிரி சேர்த்துருப்பாங்க. அதுவுமே தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜிஸை வந்து எடுத்து வச்சுக்கும். ஸோ அதனால நீங்க அந்த இதையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. த்ரெட்டு வந்து பிளாக் த்ரெட் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஏன் பிளாக் த்ரெட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, பிளாக் வந்து கிரவுண்டிங். ஸோ இதுல இருக்கிற அந்த என்ன ஒரு சக்தி ஒருவேளை ஈர்க்கப்பட்டா கூட அதை கிரவுண்டிங் ஆறதுக்காக தான் நம்ம இந்த பிளாக் கலர் ட்வைன் யூஸ் பண்றோம். சரி, இந்த pendulum எதுல இயங்குது அப்படின்னா சயின்டிபிக்கலா பாத்தீங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, எலக்ட்ரிக்கல் அண்ட் மேக்னெட்டிக் ஃபீல்டில் தான் அது வேலை செய்யுது. சரி, அப்படி வேலை செய்யற இந்த pendulum வந்து நமக்கு வந்து ஹீலிங்க்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு தடவையும் இந்த அஃபர்மேஷன்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் சொல்றாப்புல நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்றப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த pendulum வந்து உங்ககிட்ட இருக்கிற அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சக்தி இருக்குது இல்லையா, இந்த தேர்ட் லெவல் அட்யூன்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் நல்ல எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து உங்ககிட்ட இருந்து ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ உங்களை அப்படியே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் கூட கனெக்ட் பண்ண வைக்கும். ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்னா என்னன்னா, நம்ம இப்ப பிறந்திருக்க பதிவுகள் மட்டும் இல்லாம நம்ம இதுக்கு முன்னாடி பிறந்த கர்மிக் பேட்டர்ன்ஸ், நம்ம ஒரு குடும்பத்துல பிறந்திருக்கோம் இல்லையா, அந்த கர்மிக் பேட்டர்ன்ல இருந்து இந்த பூமியில நம்ம பிறந்த கர்மிக் பேட்டர்ன் வரைக்கும் எல்லாமே உங்களை பத்தின எல்லா ரெக்கார்ட்ஸுமே ஸ்டோர் பண்ணக்கூடிய இடம் தான். எப்படி கம்ப்யூட்டர்ஸ்ல எல்லாமே ஃபைல்ஸ் ரெக்கார்ட்ஸா இருக்குமோ அதே மாதிரி உங்களுடைய கம்ப்ளீட் ஜாதகம் ஹிஸ்டரி இருக்கிற இடம் தான் இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ். இப்போ நீங்க ப்ரெடிக்ஷன் பண்றீங்க அப்படின்னா இது வந்து உங்களை அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் கூட கனெக்ட் பண்ண வச்சு அதுல இருந்து உங்களுக்கு விஷயங்களை எடுத்து உங்களுக்கு தரும். ஓகேயா? அதே மாதிரி எதையாவது நீங்க கிளென்ஸ் பண்றீங்க இந்த pendulum வச்சு அப்படின்னா ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிற அந்த பதிவுகளை கிளென்ஸ் பண்ணும். ஸோ இது ரொம்ப பவர்ஃபுல். ப்ரிடிக்ஷனுமே வந்து 99%, 99.9% சக்சஸ்ன்னு சொல்றாங்க. என்கிட்ட கேட்டீங்கன்னா 100%மே இது வரைக்கும் நாங்கள் பண்ண எந்த ப்ரெடிக்ஷனுமே வந்து மிஸ் ஆனதில்லை இதுல பண்ற ப்ரெடிக்ஷன்ஸ். ஸோ ரொம்ப பவர்ஃபுல் இது. அதனால இதை நீங்க கத்துக்கோங்க. இந்த ட்வைன் முக்கியம். அதே மாதிரி மெட்டல் மட்டும் யூஸ் பண்ணணும். மெட்டல் இல்லைன்னா உங்களுக்கு முடிஞ்சா வுட்டில் நீங்க பண்ணிக்கலாம். சரி, இது வரைக்கும் கிளியர் தானே எல்லாருக்கும்? சரி, இப்போ இதை வந்து எப்படி பழக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் இப்போ இந்த pendulum நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறேன். இது நான் ப்ரெடிக்ஷனுக்கு யூஸ் பண்ற pendulum. இதை எப்படி நான் வந்து ட்வைன்லாம் யூஸ் பண்ணி கட்டியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதுல மூணாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெண்டுலத்தை எடுத்துக்கணும். அதை இப்படி கையில் வச்சு pendulum என்னுடைய சக்திக்கு இசைவாக இணைந்து செயல்படுவாயாக, so be it, so be it, so be it, ஆமீன் அப்படி சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு இப்போ இந்த பெண்டுலத்தில் இந்த மாதிரி பிளாக் ட்வைன் கட்டிக்கிறீங்க. இப்போ இதை இப்படி பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சி pendulum say my yes. Pendulum, are you ready to answer my questions? நீ ஃபுல்லி பியூரிஃபைடாக இருக்கியா? Thank you. வேறு ஏதாவது நெகட்டிவ் சக்தி இருக்கியா? Okay, thank you. சரி, இப்போ இந்த பெண்டுலமை வந்து ரெண்டு ஃபிங்கராலையும் பிடிச்சிக்கலாம். இல்லை இந்த இப்படி இப்படி வச்சு இப்படியும் பிடிச்சிக்கலாம். Pendulum say my, pendulum say my yes. Pendulum, are you ready to answer my questions? Okay, thank you. Say my maybe. Anti clock சுற்றி காட்டு பார்ப்போம். Okay, thank you. டயக்னலாக சுற்று. டயக்னலாக எப்படின்னா left to right. Thank you. இப்போ thank you. இப்போ டயக்னலாக left to right, left to right சுற்று. லெஃப்ட் டு ரைட் மூவ் ஆகும், மூவ் ஆகும். லெஃப்ட் டு ரைட் மூவ் ஆகும், மூவ் ஆகும் பார்ப்போம். Okay, thank you, thank you. சரி, இப்போ அதே மாதிரி அதை சுழட்டுறீங்க இல்லையா? சுழட்டுறது இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ இதை நானாக சுற்றுறேன், சரியா? சுற்றினா thank you pendulum, thank you, தேங்க்யூன்னு சொன்னால் சுற்றிட்டே இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஓகே, இப்போ இதுவே pendulum say my yes, say my yes pendulum, say my yes pendulum, are you ready to answer my question? Pendulum, are you ready to answer my question? Okay, say my yes, say my yes, yes. இன்னும் ஃபாஸ்டா, இன்னும் ஃபாஸ்டா, இன்னும் ஃபாஸ்டா. Okay, thank you, thank you. Okay, thank you.
Okay, thank you. இது தெரியுதா? இப்போ அது சுற்றி டக்குன்னு நின்று உனக்கு இந்த முன்னம் பின்னையுமே வந்து மூவ் ஆகுற மாதிரி அது ஸ்டாப் ஆகுது. நீங்கள் அப்பவும் அதுக்கு ஒரு thank you சொல்லணும். நீங்கள் thank you சொல்ல சொல்ல தான் அந்த ஒரு கமாண்ட் வந்து பிரேக் ஆகும். ஸோ நீங்கள் அதை வந்து thank you சொல்லிக்கணும். ஓகேயா? சரி, ஓகே, thank you pendulum. இன்னும் என்னோட கேள்விகளுக்கு பதில் சொல்ல நீ ரெடியாக இருக்கிறியா? Okay, thank you. உன்னோட ப்ரெடிக்ஷன் 100% கரெக்டாக இருக்குமா? Okay, thank you. நீ ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் கூட இணைஞ்சு செயல்படுறியா? Okay, thank you. நீ டயக்னலாக இப்போ மூவ் ஆக பார்ப்போம். ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு டயக்னலாக நீ மூவ் ஆகணும். மூவ் ஆக ரெடியாக இருக்கியா? நீ என்ன மூவ் ஆக ரெடியாக இருக்கியா? ஓகே, டன். மூவ் ஆக பார்ப்போம். டயக்னலாக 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 மூவ் ஆகு. டயக்னலாக மூவ் ஆகு. Left to right diagonal. Make it perfect. Left to right diagonal. Okay, thank you, thank you, thank you, thank you, thank you. சரி, பார்த்தீங்களா, நான் thank you சொன்னதும் அது அடுத்த கமாண்ட் அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுறாங்க. Okay, thank you pendulum. இப்போ உங்களுக்குலாம் கன்ஃபியூஷன் இருக்கலாம், இவங்க வந்து இவங்களா ரொட்டேட் பண்ணுறாங்களான்னு. இங்கே பாருங்க, இவங்க எவ்வளோ பெரிய பெண்டுலம் இல்லையா? நல்ல வெயிட்டாக இருக்குது, தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. Pendulum, are you ready to answer my questions? Are you ready to answer my question? Okay, thank you. இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். பெண்டுலம் மூவ் ஆகும்போது அந்த ட்வைன்லேயே உங்களுக்கு ஒரு சக்தி மாதிரி தெரியுது பாருங்களேன். பிளாக் கலர் ட்வைன் தான் அது. மூவ் ஆகும்போது அதுலேயே ஒரு சக்தி ஃப்ளோ வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கேமரால ஆக்சுவலாக நல்லா தெரியுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் பாருங்க. ஓகே, pendulum, same yes, same yes, same yes. பாருங்க, நான் கையை அவ்வளோ அசைக்கவே இல்லை. அது மூவ் ஆகிறதுல தான் என்னோட ஃபிங்கர் மூவ் ஆகிற மாதிரி உங்களுக்கு தெரியுது. நான் ஜஸ்ட் பாருங்க. Pendulum same yes, pendulum same yes.
தெரியுது இல்லையா? அந்த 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 லைன்ல உங்க அந்த அந்த ட்வைன்லேயே ஒரு எனர்ஜி ஃப்ளோ தெரியுது. எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. So okay, thank you pendulum. Are ready to answer my question? Are ready to answer my question? Okay, thank you, thank you. Say my yes, say my yes. Okay, thank you, thank you. Say my no. Thank you, thank you. Okay, அதே மாதிரி இந்த பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த கமெண்ட் கொடுக்கணும். ஓகேயா? சரி, move diagonally plumb right to left, right to left, right to left, ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு. Okay, டயக்னலாக மூவ் ஆகுறாங்க அவங்க, பார்ப்போம். சரி, thank you. இப்போ வெர்டிக்கலாக மூவ் ஆகுறாங்க அவங்க, வெர்டிக்கலாக மூவ் ஆகுங்க பார்ப்போம். வெர்டிக்கலாக. Okay, left to right. Thank you, thank you. Right to left, right to left. Thank you, thank you, thank you pendulum. Thank you so much for your presence. நீங்கள் எனக்கு வந்து இவ்வளோ நேரம் ஹெல்ப் பண்ணி நான் சொல்கிறதுக்கெலாம் ஆன்சர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you so much. உங்களுக்கு இன்னைக்கு பதிவு பிடிச்சிருக்கும்.
ஃபஸ்ட்டு ஒரு பெண்டுலத்தை எடுத்துக்கிறீங்க. அந்த பெண்டுலத்தை கைகளுக்கு உள்ளங்கைக்கு நடுவில் வச்சு பழக்கிக்கிறீங்க. அதுக்கு பிளாக் ட்வைன் கட்டிக்கிறீங்க. பழக்கின பெண்டுலத்தை அடுத்து கமாண்ட் வச்சு பழக்கணும். எப்படி பழக்கணும்னா, பெண்டுலம் என்னுடைய எஸ், அதாவது ஆமாம் சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிளாக் வைஸ் இல்லைன்னா ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகும். அதை நோட் பண்ணிக்கணும். பெண்டுலம் என்னுடைய இல்லை அப்படிங்கிறதுக்கான பதிலுக்கான உன்னுடைய சுழற்சியை சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு வித்தியாசமாக அது சுற்றும். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெண்டுலம் என்னுடைய மேபி அப்படிங்கிறதுக்கான பதிலை சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபினா அது என்னென்னு சொல்லும். அதுக்கப்புறம் உங்களுடைய கமெண்ட்காக அது வெயிட் பண்ணுச்சு அப்படின்னாலும் மேபி அந்த மாதிரி தான் அது சுற்றும். அப்புறம் பெண்டுலம் டயக்னலாக மூவ் பண்ண லெஃப்ட் டு ரைட், அப்புறம் ரைட் டு லெஃப்ட், இதையும் கமெண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப அந்த பெண்டுலத்தை thank பண்ணிவிட்டு நீங்கள் அதை வச்சிடுறீங்க. இதுதான் ப்ரொசீஜர். இது புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேயா? இதுதான் ஒரு பெண்டுலத்தை பழக்கும் முறை.
நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.